ராமரக்ஷா ஸ்தோத்திரம் என்பது வெறும் பிரார்த்தனை மட்டுமல்ல, அது பகவான் ஸ்ரீராமர் அளித்த ஒரு துல்லியமான தெய்வீக கவசம் என்பது உங்களுக்கு தெரியுமா? இதன் நேரடி பொருள் ராமரால் செய்யப்படும் பாதுகாப்பு. இந்த அற்புத ஸ்தோத்திரத்தை வேத காலத்தில் ரிஷி புத கௌசிகர் இயற்றினார். ஒரு கனவில் இந்த ஸ்தோத்திரம் அவருக்கு சிவபெருமானால் நேரடியாக வழங்கப்பட்டது. இதுவே இதன் நம்பகத்தன்மைக்கு மிகப்பெரிய சான்றாகும். இந்த ஸ்தோத்திரத்தில் மொத்தம் 38 ஸ்லோகங்கள் உள்ளன. ஒவ்வொரு ஸ்லோகமும் உடலின் வெவ்வேறு பாகங்களை பாதுகாக்க ஸ்ரீராமரின் பல்வேறு வடிவங்கள் மற்றும் ஆயுதங்களை வரவழைக்கிறது. இது ஒரு முழுமையான உடல் மற்றும் மன பாதுகாப்பை உருவாக்குகிறது. ராமரக்ஷா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதால் சனி மற்றும் செவ்வாய் போன்ற கடுமையான கிரகங்களின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகள் குறைவுகள் குறையும். மேலும் பேய்கள் மற்றும் தீய சக்திகள் மற்றும் எந்த வகையான மாந்திரீக விளைவுகளையும் அழிக்க இது மிகவும் உதவியாக கருதப்படுகிறது. இதை தொடர்ந்து ஜெபிக்கும் பக்தர்களுக்கு நீண்ட ஆயுள், வெற்றி, குழந்தை பாக்கியம் மற்றும் எல்லையற்ற செல்வம் ஆகியவை கிடைக்கும். குறிப்பாக ஒருமுகப்படுத்தும் திறனை அதிகரிக்க வேண்டிய மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் குளித்த பிறகு சுத்தமான ஆடை அணிந்து முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இதை உச்சரிக்க வேண்டும். எனவே இந்த சக்தி வாய்ந்த ராமகவசத்தை உங்கள் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றி தர்மத்தின் தலைவரான ஸ்ரீராமரின் அருளை பெறுங்கள். ஜெய் ஸ்ரீராம்.